அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம் வாசிக்கிறேன். இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். ஆமீன். இதில் காரியம் பாருங்களேன். அப்படியே வேதத்துக்குள்ளே பாருங்கள், அதே வசனத்துக்குள்ளே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். ஏன் இப்போ அவர் வரும்போது அவங்களுக்கு ஏன் கூப்பிட்டுட்டு வர்றாரு? காண்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் விசேஷத்தில் இதற்குண்டான காரியத்தை ஆவியானவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. வெளிப்படுத்தல் விசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது 9, 10, 11 வசனங்களில் இப்போ 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் 5ஆம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களாகிய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். 10வது வசனம் பாருங்க. அப்பொழுது அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடி இருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர்கள் என்று மகா சப்தமிட்டு கூப்பிட்டார்கள். 11ஆம் வசனம். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்களை தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தாங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரரும் ஆனவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. 10வது வசனத்தில் அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர்கள் என்று மகா சப்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காரியம் அப்போ எது வரைக்கும் தேவனாய் நீங்கள் நியாயம் தீர்க்காமல் இருப்பீங்க, நாங்கள் ரத்தம் சிந்தினதெல்லாம் அப்போ அவ்வளோதானா? அந்த வெள்ளை அங்கி கொடுக்கப்பட்டது அவர்கள் பரிசுத்தத்தின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளும்போது தேவன் இதைத்தான் வசனத்தில் 4:14, 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் கொடுக்கப்படுற காரியம் இதுதான். அவர் வரும்போது அவர்களோடு ஏன் அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார் என்றால் இதற்குள்ள காரியம் இதுதான். தேவன் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காகவும் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்தில் நமக்கு கொடுத்த சத்தியத்திற்காக நன்றி. சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 உம்முடைய நாமம் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.